கண் மரு மருத்துவத்தில் சிறந்தவராகவும் சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனையினை நிறுவி சிறந்த கண் மருத்துவ சேவைகளை மக்களுக்கு வழங்கி வரும் கண் மருத்துவத்தில் உயர்கல்வியின் மூலம் சிறந்த கண் மருத்துவர்களை உருவாக்கியவருமான மருத்துவர் எஸ் எஸ் டாக்டர் பத்ரிநாத் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற சேர்க்கின்ற வகையில் ஹேடோஸ் சாலை முதல் வாலஸ் கார்டன் ரெண்டாவது தெரு வரை உள்ள பைக்ராப்ஸ் கார்டன் சாலைக்கு புதிதாக பெயர் சூடப்பட்டுள்ள மருத்துவர் எஸ் எஸ் பத்ரிநாத் சாலை என்கிற பெயரை பெயர் பலகையை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு மற்றும் இங்கே வந்திருக்கும் டாக்டர் சுரேந்திரன் மற்றும் சங்கர் நேத்ராலய மருத்துவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி சார். Thank you.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, சென்னை ஆணையர், க மாநகராட்சி அதிகாரிகளே, ஆணையர் அவர்களே, அனைவருக்கும் நற்காலை வணக்கம். இந்த இந்த ரோடு வந்து ரொம்ப நாஸ்டாலஜிக் மெமரிஸ். எப்படின்னா, அந்த வெலிங்டன் ஹாஸ்பிட்டல் அக்வயர் பண்ணும்போது கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. அதனால் இந்த ரோடு வந்து ரொம்ப சங்கர நேத்ராலயக்கு எங்கள் ஆசான் டாக்டர் பத்ரிநாத்துக்கு ரொம்ப இந்த இன்வால்மெண்ட்டான ரோடு இது. ஸோ இதில் வந்து இந்திய தேசத்திலே சென்னைக்கு வர வைத்த எங்கள் நிறுவனர் பத்ரிநாத் அவர்களின் சேவைக்கு ஒரு சிறந்த அங்கீகாரமாக டாக்டர் பத்ரிநாத் சாலை என்று சங்கர நேத்ராலயா இருக்கும் சாலைக்கு அவரது பெயரை சூட்டியமைக்கு எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து சென்னை மாநகராட்சி ஆணையர் மற்றும் அலுவலர்களுக்கு சங்கர நேத்ராலயாவின் குடும்பத்தின் சார்பாக.